கதை. சூடான் நாட்டின் ராஜாவிற்கு அழகான மகன் பிறந்தான். அவன் பெயர் அனந்தா. தன் மகன் பிறந்த கொஞ்ச நாட்களில் ராஜா நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார். இளவரசன் அனந்தாவை வளர்க்கும் முழு பொறுப்பும் ராணிக்கு வந்தது. அனந்தா திறமையான வீரனாக வளர்ந்தான். ராணிக்கு ஒரே ஒரு கவலைதான், அனந்தாவிற்கு நல்ல நண்பர்கள் கிடைக்க வேண்டும். ஏனெனில் ராஜாவிற்கு தீய நண்பர்களின் சகவாசம் கிடைத்து குடிபோதைக்கு அடிமையாகி நோய்வாய்ப்பட்டு இறந்தார். அதனால் மேலும் கவலையுற்றார் ராணி. அனந்தாவை அழைத்து 3 முட்டை மந்திரத்தை சொன்னார் ராணி. யார் உனக்கு நண்பர்களாக இருக்க விருப்பப்படுகின்றாயோ அவர்களை அழைத்து 3 அவித்த முட்டைகளை விருந்தாக கொடு. அவர்கள் எப்படி உண்கிறார்களோ அதன்படியே அவர்களை நண்பர்களாக ஏற்றுக்கொள்ளலாம் என்றார். முதலில் மந்திரி ஒருவரின் மகன் நெருங்கி பழகினான்.